புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
கடந்த இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பின்னாடி ரியல் எஸ்டேட் தொழில் என்னதான் நலிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் நிலத்தின் மதிப்பு மட்டும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போறதுனால நிலத்தின் மீதான பற்றும் முதலீடும் அதிகமானதோட அதனால நாளுக்கு நாள் குற்றங்களும் அதிகமாயிட்டு வருது. இதற்கு நெல்லையில் நடந்த ஜாகிர் ஹுசைன் கொலையும் தாம்பரத்தில் முன்னாள் எம்பியின் உதவியாளரும் திமுக நிர்வாகியுமான குமார் அப்படின்றவர் எப்படி கொடூரமாக கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறதுடைய முழு பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இஸ்லாமியர்கள் ரம்ஜானுக்காக நோன்பு இருந்து வரும் நேரத்தில் திருநெல்வேலியில் உள்ள முத்து ஜஹார் தர்காவில் முத்தவள்ளியாக பணிபுரிந்து வந்த ஜாகிர் ஹுசேன் பிஜுலியும் அப்படித்தான் வழக்கம் போல கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலையிலேயே பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த போது சரியாக காட்சி மண்டபம் தடிவீரன் கோவில் தெரு அருகே இருசக்கர வாகனத்தில் எதிரே வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் ஒன்று ஜாகிர் ஹுசேனை வழிமறித்து திடீரென அரிவாளால் தலை மற்றும் கழுத்து பகுதியில் சரமாரியாக வெட்டியதில் தலை சிதைந்து அதே இடத்தில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பலியானார் ஜாகிர் ஹுசேன். அந்த காலை வேளையில் பொழுது விடிவதற்குள் நடந்த இந்த படுகொலை சம்பவத்தால் அப்பகுதியே அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த திருநெல்வேலி மேற்கு மாவட்ட துணை ஆணையர் கீதா, உதவி ஆணையர் அஜித்குமார், டவுன் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் உட்பட காவல்துறை உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆஜராகினர். இதனையடுத்து உடலை கைப்பற்றி பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு அப்பகுதியில் மேலும் அசம்பாவிதங்கள் ஏற்படாதபடி போலீசார் குவிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நிலம் தொடர்பாக ஏற்பட்ட விரோதத்தில் ஜாகிர் ஹுசேன் கொலை செய்யப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியானது. இதையடுத்து உடலை கைப்பற்றி பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு அப்பகுதியில் மேலும் அசம்பாவிதங்கள் ஏற்படாதபடி போலீசார் குவிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் முதற்கட்ட விசாரணையில் நிலம் தொடர்பாக ஏற்பட்ட விரோதத்தில் ஜாகிர் ஹுசேன் கொலை செய்யப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியானது.
அப்பா நமாஸ் போயிட்டு வரும்போது ஒருத்தவங்க கழுத்தறுத்து வெட்டிட்டாங்க. யார் வெட்டினாங்கன்னு சொல்லி இவங்களுக்கும் தெரியும். இந்த கேஸ் ஒரு ரெண்டு மாசமா நடந்துட்டு இருக்கு. இவன் வந்து எங்க அப்பா மேல வந்து பிசிஆர் கேஸ் கொடுத்துருக்கான். இவன் வந்து ஒரு முஸ்லீம். எங்கள்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. இந்த இன்ஸ்பெக்டரும் இந்த ஏசி கோபாலகிருஷ்ணனும் செந்தில்குமார்ட்டையும் எங்க அப்பா மூணு மாசமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
அவங்க வந்து இவன்ட்ட காசு வாங்கிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கவே இல்லை. எங்க அப்பா எல்லா ப்ரூஃபும் அவரா கேட்டு எல்லாமே சப்மிட் பண்ணியும் அவர் வந்து எதுவுமே வந்து அதுக்கு பத்தி எதுவுமே எடுக்கவே இல்லை. இப்போ வந்து இது ஐஜி வந்தாதான் எங்க அப்பா வந்து ஃபேஸ்புக்ல போட்டுட்டு இருக்காரு, இவன் என்ன குரல் மேட்டர் கொடுக்குறான் குரல் மேட்டர் கொடுக்குறான்னு சொல்லி. அப்பயும் வந்து ஒரு போலீஸும் கேர் பண்ணல. எங்க அப்பா எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்காரு, இவங்க எல்லாம் யாருமே கேர் பண்ணல. எங்க அப்பா இப்ப இல்ல.
அதேபோல சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாடு அனைத்து மாநகராட்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்த குமார் கடந்த பதினாறாம் தேதியில் இருந்து காணாமல் போன நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பசுமலை முருகன் கோவில் பகுதியில் உள்ள ஆற்றுப்படுகை பள்ளத்தில் புதைக்கப்பட்டிருந்த குமாரின் சடலத்தை மீட்ட போலீசார் நடத்திய விசாரணையில் நில விவகாரத்தில் குமார் கொலை செய்யப்பட்டது உறுதியானது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பற்றி கேள்வி எழுப்பும் விதமாக நடந்து வரக்கூடிய தொடர் குற்றச்சம்பவங்களில் ஒன்றாக நெல்லையின் முன்னாள் சிறப்பு எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் கொலை சம்பவத்தில் என்ன நடந்தது, கொலையாளி யாரு, போலீசாரின் நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஜாகிர் ஹுசைன் கொலை சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் திருநெல்வேலி டவுனில் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சுமார் முப்பது சென்ட் நிலத்தை அதே பகுதியில் வசித்து வரும் கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌஃபிக் என்பவர் உரிமை கொண்டாடி வந்த நிலையில் வக்ஃபு வாரியத்தில் முத்தவள்ளியாக இருந்த ஜாகிர் ஹுசேன் பிஜிலி எதிர்த்து வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையில் விரோதம் ஏற்படவே கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக் கடந்த ஜனவரி மாதம் ஜாகிர் மீது காவல்துறையில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். போலீசாரும் அந்த புகாரின் அடிப்படையில் ஜாகிர் மீது வழக்கு பதியவே போலீசாரின் நடவடிக்கையால் விரக்தியடைந்த ஜாகிர் தனது உயிருக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம் என்றும் தன்னை கொலை செய்வதற்கு இருபது முதல் முப்பது பேர் சுற்றி கொண்டு வருவதாகவும் என்னை எப்படியும் கொன்று விடுவார்கள் என்று தெரியும் என கூறி ஜனவரி எட்டாம் தேதியன்று வீடியோ ஒன்றை ஜாகிர் ஹுசைன் அவருடைய முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார்.
என் மேலே கொலை மிரட்டல். ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் ஒன்பது ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு.
ஒரு இடத்துக்கு புரோக்கராக வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவாகரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வச்ச ஃபோர் போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்டில் அடமானம் வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபா செக் மோசடி வழக்கில் அவருடைய மனைவி நூருனிஷா கைதாகி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போகிறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசலை அப்படின்னா, உங்கள் மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்கள் மேயராக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பலை.
அவர் கூறியதைப் போலவே இரண்டு மாதங்கள் கழித்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் வெகுண்டு எழுந்த அவரது குடும்பத்தினர் அது தொடர்பாக டவுன் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி டவுன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதற்கிடையில் சம்பவம் நடந்த அன்று மாலையே கொலை வழக்கு தொடர்பாக அக்பர் ஷா, கார்த்திக் ஆகிய இருவர் திருநெல்வேலி நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். ஆனால் ஜாகிர் ஹுசைனின் மனைவி, மகள் மற்றும் உறவினர் முக்கிய குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்பதோடு கொலையில் தொடர்புடைய தந்தையின் புகாருக்கு நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்றும் குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஜாகிர் ஹுசைன் பிஜிலி அளித்த புகார்களை முறையாக விசாரிக்காத காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் கோவை சிறப்பு நுண்ணறிவு பிரிவில் பணிபுரிந்து வரும் உதவி ஆணையராக இருந்த செந்தில்குமார் ஆகிய இருவரும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக முக்கிய நபரான தௌஃபிக் என்கின்ற கிருஷ்ணமூர்த்தியை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் தௌஃபிக் திருநெல்வேலி பெருமாள்புரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ரெட்டியாப்பட்டியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி அங்கு சென்ற போலீசார் தௌஃபிக்கை சுற்றி வளைத்தனர். அப்போது அவர் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் தலைமை காவலர் ஆனந்தை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்றார். அதனால் உடனிருந்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதில் காயமடைந்த முகமது தௌஃபிக் மற்றும் தலைமை காவலர் ஆனந்த் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நில விவகாரத்தில் நெல்லையின் வக்ஃபு வாரியத்தின் முத்தவல்லி ஜாகிர் ஹுசைன் கொடூரமாக கொலையான நேரத்தில் சென்னை அயனாவரத்தைச் சேர்ந்த குமாரும் நில விவகாரத்தில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில கொன்று புதைக்கப்பட்டார். அவருடைய உடலை மீட்ட சம்பவத்தில் பின்னணியில் இருந்தவங்க யாரு, நில விவகாரத்தில் அவர் எப்படி சிக்கினார் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடந்த பதினாறாம் தேதி அயனாவரத்திலிருந்து கிளம்பிய குமார் சேலையூரில் குடியிருக்கும் மருமகன் வீட்டிற்கு சென்றுவிட்டு அங்கிருந்து ஆட்டோவில் தாம்பரத்திற்கு சென்றபோது தான் காணாமல் போன நிலையில் தாம்பரம் போலீசார் முதற்கட்டமாக அவரின் செல்போன் சிக்னலை வைத்து குமாரை அழைத்துச் சென்ற ஆட்டோ டிரைவரிடம் விசாரணை நடத்தினர். அதில் அவரை தாம்பரத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் குமாரை இறக்கிவிட்டதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த ஹோட்டல் பகுதியில் உள்ள சிசிடிவிக்களை ஆய்வு செய்த போது குமார் கார் ஒன்றில் ஏறி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. ஆகவே போலீசார் அந்த கார் குறித்து விசாரித்த போது அது ஊரப்பாக்கத்தைச் சேர்ந்த ரவி என்பவருடையது என தெரிய வந்தது. இதனையடுத்து ரவியை அழைத்து நடத்திய விசாரணையில் முதலில் தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறியவரிடம் போலீசாரின் பலமான கவனிப்பு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிக்கொண்டு வந்தது. ஆம், மும்பையில் வசித்து வரும் குமாரின் உறவினருக்கு சொந்தமான கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டியில் இருக்கும் ஒரு கிரவுண்ட் இடத்தை ரவி ஆக்கிரமிக்க முயற்சி செய்துள்ளார். இதனை அறிந்த குமார் அது தொடர்பாக கானாத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரவி தரப்பினர் அந்த இடத்திற்கான அசல் ஆவணங்களை மிரட்டி பறிக்க திட்டமிட்டு கடந்த பதினாறாம் தேதி தாம்பரத்திற்கு குமாரை ஏமாற்றி வரவழைத்துள்ளனர். அதனை நம்பி அங்கு வந்த குமாரை காரில் ஏற்றிக்கொண்டு பல இடங்களில் சுற்றியுள்ளனர். அப்போது செல்லும் வழியில் குமாரின் செல்போனை அந்த கும்பல் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வைத்து குமாரிடம் நிலத்தின் ஆவணங்களை கேட்டு அடித்து உதைத்து உள்ளனர். ஆனால் குமார் அதற்கு மறுக்கவே ஆத்திரமடைந்த அவர்கள் குமாரின் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். பின்னர் அவரின் சடலத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் ரவியின் சொந்த ஊரான செஞ்சிக்கு கொண்டு சென்று செஞ்சி பசுமலை முருகன் கோவில் பகுதியில் உள்ள பள்ளத்தில் போட்டு புதைத்துவிட்டு ஒன்றும் தெரியாததை போல் தப்பி சென்றது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ரவி மற்றும் அவரின் கூட்டாளிகளான விஜய், செந்தில்குமார் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் புதைக்கப்பட்ட இடத்திற்கு அழைத்து சென்று உடலை மீட்டனர். பின்னர் அவரது உடல் அங்கேயே பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் ரியல் எஸ்டேட் வியாபாரிகளிடம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
கைனிகளாக இருந்ததெல்லாம் உதாரணத்துக்கு மேடவாக்கம் போன்ற பகுதிகள், ஓஎம்ஆர் இசிஆர் போன்ற பகுதிகள், ஏன் பல்லாவரம் ரேடியல் ரோடு பகுதிகள், ஒரு காலத்தில் கைனியாக இருந்த பொருட்கள் எல்லாம் இந்த இடம்லாம் வளர்ச்சி அடைய போகின்றது. சென்னை வளர்ச்சி குழுமத்தினுடைய வரைபடத்தில் இருக்குது, வளர்ச்சிக்கு வரப்போகுது, பெரிய சாலைகள் வரப்போகுது, தொழிற்சாலைகள் வரப்போகுது, ஐடி செக்டர் வரப்போகுது. இப்படி ஒரு எதிர்பார்க்க முடியாத வளர்ச்சி என்று சொன்னால் இப்போது கைனி வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதனாயிரம் ரூபாய் சென்ட்டு போகுது அப்படின்னு சொன்னால் அது பத்து லட்சத்துக்கு போகுதுன்னா, ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால் பொறாமை, பணத்தாசை, தந்தையே மகனை வெட்டி சாய்ப்பது, மகனே தந்தையை வெட்டி சாய்ப்பது, தாயை வெட்டி சாய்ப்பது, பணம் இன்றைக்கு பாதாள முறைக்கு பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அண்மையில் கூட அந்த உத்தண்டி சம்பவம் செஞ்சியில் கொண்டு போய் புதைச்சதில் பார்த்தீங்கன்னா இதுதான் மோட்டிவ், தெளிவாக பணம் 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 தான். இதில் வந்து நாம் வந்து சமூகத்தை தான் குறை சொல்ல வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு பணத்தாசை பிடித்திருக்கக்கூடிய இந்த சமூகத்தில், அதாவது நமக்கு அது தகுதியா, இந்த பணத்தை அனுபவித்த தகுதியா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்தில் சொல்லுவாங்க, கைனியை விற்ற ஒரு அம்மா, வயசான அம்மா, ஐடி ரைடு போடும்போது மூட்டை கட்டி வீட்டில் ஒரு ஒரு கோடி ஒரு ஒரு கோணி சாக்கு பையில் இருந்தான் பத்து வருஷம் முன்னாடி. இப்படி பணத்தினுடைய அருமையே தெரியாமல், அந்த அம்மாவுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனால் சொத்து பேரில் அவ்வளோ பணம் வந்திருக்குது, அது என்ன பண்ணோம், பேங்க்குக்கு போனோமா தெரியாது. ஆகவே ஆனால் இதில் என்னன்னா, இதை வந்து சரிப்படுத்த வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை, அரசனுடைய கடமை, அரசியல்வாதிகளோட கடமை, காவல்துறையுடைய கடமை. இப்போ ஒரு பிரச்சனை வருது, நில பிரச்சனை, லேண்ட் கிராபிங் பிரச்சனை வருது, அதனால் வந்து இதனால் ஒரு மோட்டிவ் மர்டர் வந்து லேண்டுக்காக சொத்துக்காக கொலை நடக்கின்றதுன்னா, இதை நீதிமன்றத்திலே கொண்டு நிறுத்தி இந்த குற்றங்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறை முனைப்போடு சம்பந்தப்பட்ட அந்த துறைகள் எல்லாம், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தாசில்தாரே இன்வால்வ் ஆகிப்பார், சில இடங்கத்தில் பத்திரப்பதிவுத்துறை, இதெல்லாம் ஒரு கூட்டு சதி தான் என்னை பொறுத்தவரை இதற்கான அடிப்படை காரணம். ஆகவே இவர்கள் அனைவரும் இதில் திருந்தணும். ஒன்று இல்லைனால் இரும்பு கரம் கொண்டு அடை இதை வந்து அடக்க வேண்டும்.
இன்றைக்கு நகரங்களை கடந்து புறநகர் பகுதிகள்லாம் வந்து அசுர வேகத்தில் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நில ஆக்கிரமிப்பு ஆசாமிகள் ஒரு போலியான பத்திரத்தெல்லாம் தயார் பண்ணி நில மோசடி வேலைகள்லாம் செஞ்சு பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தி பல்வேறு குற்றங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இந்த நில அபகரிப்பு கும்பல்கிட்ட இருந்து பொதுமக்கள் தங்களுடைய நிலங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதோட நில அபகரிப்பு குற்றங்களுக்கும் கும்பல்களுக்கும் எதிராக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தும். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.